அளவும் விளக்கணைய மாயை வடிவாதி கண்மத்து வந்து. இந்த மாயை என்பது எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, இப்பதான் சொன்ன, விடுகிற வரைக்கும் விளக்கு, விடிவாமளவும் விளக்கு. இருள இருக்கிறவனுக்கு வெளிச்சம் வர வரைக்கும் என்ன செய்யணும்? விளக்க வச்சிருக்கணும், விளக்க வச்சிருக்கணும். என்ன ஒரு தீப்பந்தம் இருக்கு, தீப்பந்தம் புடிச்சிக்கிட்டு என்ன செய்யணும்? புடிச்சிக்கிட்டு நடந்துகிட்டே இருக்கணும், நடந்துகிட்டே இருக்கணும். எது வரைக்கும்? சூரியன் வர வரைக்கும். சூரியன் வர வரைக்கும். சூரியன் வர்றதுக்கு முன்னாடி விளக்க அணைச்சிட்டா முட்டாள்னு பேர் இல்லையா? விளக்கு கொடுத்தாச்சு, எதுக்கு? இருட்டா இருக்கியா, பார்த்து பிடிச்சி பதுசா போ அப்படின்னு ஒரு விளக்க கையில கொடுத்தாச்சு. இவன் என்ன செய்யணும்? அது அப்படியே வெளிச்சம் வர வரைக்கும் அணையாம பார்த்துக்கிட்டு அப்படியே நடந்து போகணும், நடந்து போகணும். எங்க போகணுமோ அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ சூரியன் வருகிற காலத்திற்கு முன்பாக விளக்கை அணைத்தால் அவனுக்கு என்ன பேரு? முட்டாள்னு பேரு. சரிங்க, சூரியன் வந்தாச்சு, சூரியன் வந்தாச்சு, பத்திரமா வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதனால அது அப்படியே பிடிச்சிக்கிட்டே போவேன். அது சூரியன் வந்ததுக்கு அப்புறம் விளக்கு பிடிச்சிக்கிட்டே போனான்னு வச்சுக்கோங்க, அவனும் முட்டாள்னு பேரு.
அந்த சூரியன்
அவனுக்கு முட்டாள். அப்ப என்ன செய்யணும்? சூரியன் வர வரைக்கும் இதை பேண வேண்டும்.
உடம்ப தானங்க சொல்றாரு, உடலை தான் சொல்றாரு.
உடம்பு தான், கருவிகள் தான். இந்த உடம்பு என்பது அருள் பெறுகிற காலம் வரை ஓம்ப வேண்டியது இந்த உடம்பு. இந்த உடம்பு நம்ம என்ன செஞ்ச துச்சமா மதிச்சிடக்கூடாது. இது மாயா காரியமாமா, அதனால இனி உடம்ப நான் பேண மாட்டேன் என்று விடவும் கூடாது. இந்த உடம்பு என்னதுங்க? உள்ளம் பெருங்கோயில், ஊனோடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவன்.
ஊனுடம்பா வாய்
அப்ப இந்த உடம்பு இறைவன் குடியிருக்கிற கோயில். காயமே கோயிலாக, அடிமனம் அடிமையாக, வாய்மையே தூய்மையாக, மனமணி லிங்கமாக, நேயமே நெய்யும் பாலால் நிறைய நீர் அமைய அட்டி பூசணி ஈசனார்க்கு போற்றி அவி காட்டினோம் என. அப்ப இந்த காயம் இறைவன் குடியிருக்கிற கோயில், இறைவன் இருக்கிற கோயில். அப்ப இந்த உடம்பை நம்ம என்ன செய்யணும்? பேணணும். முதல்ல நம்ம பேணணும். எப்போ? இறைவனை அறிவதற்கு முன்பாகவும் நாம் உடம்பை பேணுகிறோம். இறைவனை அறிந்த பிறகும் உடம்பை பேணணும். என்ன வேறுபாடு அப்படின்னா, இறைவனை அறிவதற்கு முன்பாக நம்ம இருக்கிறோம் நினைச்சு பேணுவோம். அப்ப என்ன செய்வோம்? அலங்காரம் பண்ணி, எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி, நல்லா பவுடர் அடிச்சு, மேக்கப்லாம் போட்டு அப்படியே அழகா இருக்கணும் அப்படின்னு உடம்பை பேணுவோமா இல்லையா? நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், அழகா இருக்கணும்லாம் பேணுவோம். அது விட வேண்டியது, அது விட வேண்டியது. இப்போ இறைவன் குடியிருக்கிறான் என்று சொன்னா இங்கேயும் ஒரு அலங்காரம் வேணும். என்ன அலங்காரம்?
பெருமானுக்கு
என்ன அலங்காரம்? திருநீரு, ருத்ராட்சம்.
திருநீரு ஊத்துறாங்க. வாயில வாய்மை, வாயில வாய்மை. திருக்குறளை சொன்னதெல்லாம் வச்சுங்க. எதெல்லாம் சொல்லி இருக்கிறாரோ அன்புடைமை, குறையுடைமை அப்படின்னு நிறைய சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் பேணணும், அதெல்லாம் பேணணும். அப்போ உடம்பை பேணுதல், உடம்பை பேணுதல். இப்ப எப்படி பேணணும்? இறைவன் குடியிருக்கிற கோயில் என்று உடம்பை பேண வேண்டும். முதல்ல நம்ம இருக்கிற இடம் நினைச்சு பேணுறது வேற, இப்ப இறைவன் இருக்கிற கோயிலாக நினைந்து பேணுவது வேறு. அப்ப இதை ஓம்பி, ஏன்னா இந்த உடம்பு இல்லைன்னா நம்மளால என்ன செய்ய முடியாது? வழிபாடு செய்ய முடியாது. உடம்பினுடைய தேவை எப்ப தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா பூசையில தான் நமக்கு தெரியும் இல்லையா? பூசையில 10 நிமிஷம் உக்காந்தா கை பிடிச்சிக்குது, கால் பிடிச்சிக்குது, குபு குபுன்னு வேக்குது, என்னென்னமோ சொல்றோமா இல்லையா? பூசையில உட்காந்துதான் இதெல்லாம் தெரியுது. வேற எங்காவது உட்காந்தா ஒண்ணும் தெரியறது இல்லை. பூசையில உட்காந்தா மட்டும் இந்த உடம்பு என்னென்ன தொந்தரவு பண்ணுது இதெல்லாம் என்ன செய்யணும்? முதல்ல நல்லா ஒரு ஆசனம் போட்டு அப்படியே 1 மணி நேரம் உட்கார்ந்தாலும் எதுவுமே தொந்தரவே வராத மாதிரி உடம்ப வச்சிருக்கணுமா இல்லையா? அப்புறம் கையை காலை நீட்டி உட்கார முடியல, காலை நீட்டி உட்காந்து பூசை பண்ணலாங்களா ஐயா, சேர்ல உட்காந்துக்கலாமா அப்படிலாம் கேட்கறோமா இல்லையா? ஏன் ஒன்றும் குற்றம் இல்லை, என்ன இருக்குதோ இருக்கிறத வச்சு செய்ய வேண்டியதுதான், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா நம்ம என்ன செஞ்சிருக்கணும்? நல்லா இருக்கும் போதே இந்த உடம்ப கொஞ்சம் பேணி இருக்கணும். பேணி இருந்தா இந்த பூசை எப்படி செய்யலாம்? ஆனந்தமா செய்யலாம், ஆனந்தமா. அப்ப இந்த பூசணைக்கு இது என்ன செய்யுது? உதவி செய்கிற ஒரு உடம்பு, உதவி செய்கிற உடம்பு. அதற்கு தக்கவாறு என்ன செய்திருக்கணும்? இந்த உடம்பை பேணுது. அதுக்குதான் ஆசனம் எல்லாம் சொல்றாங்க. ஆசனமெல்லாம் எதற்கு சொல்றாங்க? பூசைக்கு தான். இப்ப ஆசனங்கிறது நம்மளாம் நல்லா பாக்குறதுக்கு நல்லா அழகா ஜெய்ஜாண்டிக்கா இருக்கிறதுக்கெல்லாம் ஆசனம் இல்லை. பூசைக்கு உடம்பு என்ன செய்யணும்? ஒத்துழைக்கணும். பத்மாசனம் போட்டு உக்காந்தா 1 மணி நேரம் ஆனாலும் அப்படியே முதுகு தண்டு நேரா நிக்கணும். எங்க போய் நிக்கிறது? நாம தான் போய் எங்காவது ஓரமா நிக்க வேண்டியதா இருக்கு. 10 நிமிஷம் உட்காந்தா 10 நிமிஷம் நிக்க வேண்டியதா இருக்கு. காலெல்லாம் பிடிச்சிக்குது. அப்ப நம்ம என்ன செய்யல? உடம்ப பேணல, உடம்ப பேணல. அப்ப உடம்பை பேணணும். காரணம், இது இறைவன் குடியிருக்கிற கோயில். அதான் சொல்றாரு என்னதுங்க இங்க, விடிவாம் அளவும் விளக்கு அணைய, விடுகிற வளைக்கும் ஒரு விளக்கு போல. அதான் என்ன செய்யணும்? அந்த வனத்தில் ஒரு ஆண்டி 4-6 மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. என்னது? உடம்பு தான் அது. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி யாரு? நம்ம தான். குயவன் யாரு? பெருமான். அவன் மண்ணுல ஒரு பானை செஞ்சு கொடுத்துருக்கிறான். மண் எது? மாயை. மாயை என்கிற மண்ணிலே இருந்து உடம்பு என்கின்ற பானையை குயவனாகிய பெருமான் நமக்கு கொடுத்திருக்கிறான். எதுக்கு? ஒரு வேலைக்காக கொடுத்திருக்கிறான். எது? பூசை செய்ய, பூசை செய்யின்னு இந்த உடம்ப கொடுத்துருக்கிறான். நாம என்ன செய்யறோம்? கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி.
வந்த வேலையை விட்டுட்டு வேண்டாத வேலையை பூரா செஞ்சு இந்த உடம்ப பாழ்படுத்தி, உடம்ப பாழ்படுத்தி பயனில்லாமல் இந்த பிறவியை நாம் நீக்கிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பிறவியிலும் இந்த பிறவிலையாவது ஒழுங்கா பூசை பண்ணுவியா, இந்த புடி அப்படின்னு சொல்லி அந்த சட்டையை கொடுக்குறார். எது? இந்த உடம்ப பெருமா கொடுக்குறாரு. அதெல்லாம் கொடுங்க சாமி, நல்லா எனக்கு தெரியும், கொடுங்க, நான் போய் அருமையா பூசை பண்றேன் அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டு என்ன செய்ய வேண்டியது? பூசையை தவிர மீதி எல்லாம் செஞ்சு கடைசியா முடிஞ்ச உடனே போட்டு படார்னு உடைச்சிட்டு அடுத்த பிறவியில பார்க்கலாம் அப்படின்னு கிளம்ப வேண்டியதான் நம்ம வேலையா இருக்கிறது. எனவே இந்த உடம்பு மாயா தனு விளக்கு, மாயா தனு விளக்கு. எனவே விடிவாமளவும் விளக்கணைய மாயை, மாயை விளக்கு போன்றது. எதற்கு? வடிவாதி கண்மத்து வந்து, கண்மத்திற்கு தக்கவாறு, கண்மத்திற்கு தக்கவாறு இந்த உடம்பு கூட்டப்படுகிறது. அப்ப உடம்பு கொடுக்கிறாரு, எதுக்கு? விளக்கு போல கொடுக்கிறாரு. அந்த விளக்கு எப்படி எரியும் கேட்டா நாம செஞ்ச வினைக்கு தக்கவாறு தான். ஆமா, பூசையில உக்காந்தா அப்படியே என்ன ஆகுது? அப்படியே கஷ்டப்படுதா இல்லையா? அப்படியே வந்து டிவி போட்டா ஒரு மணி நேரம் ஆனாலும் கையை ஆட்ட வேண்டாம், காலை ஆட்ட வேண்டாம், ஏ உட்காந்துக்கிட்டே இருந்தாலும் ஒன்றும் ஆகுறதில்ல. கை பிடிக்கிறது இல்லை, கால் பிடிக்கிறது இல்லை, ஒன்றும் தெரியறது இல்லை. அது டிவி ஆஃப் பண்ணிட்டு பூசையில உட்காந்தா கால் வலிக்கிற மாதிரி இருக்கு, கை வலிக்கிற மாதிரி இருக்கு, கால் பிடிச்சிக்குது, எல்லா வேலையும் நடக்குது. என்னது? கண்மம். கண்மம் தான் காரணம். நல்வினை இருந்தா பூசையில ஒண்ணும் உடம்பு இருக்கிறதே தெரியாது. தீவினை இருந்தா சீரியல் பார்க்கும்போது உடம்பு இருக்கிறது தெரியாது. நமக்கு நீங்க நினைச்சு பாருங்க, எவ்வளவு நேரம் நம்ம சீரியல் பார்க்கிறோம், உட்காந்து காலையில இருந்து எவ்வளவு நேரம் செல்போன் பார்க்கிறோம், எங்கேயாவது நமக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருதா? ஒரு மணி நேரம் ஆனாலும் செல்ல அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். 10 நிமிஷம் பூசை உட்காந்து பண்ண முடியும். ஏன்னா நான் கொண்டு வந்த வினை, நான் கொண்டு வந்த வினை. பெருமான் முன்னை பழம்பொருக்கும் முன்னை பழம்பொருள், பெண்ணை புதுமைக்கும் பெயர்க்கும் பெண்ணியல், பழமைக்கு பழமையாகவும் புதுமைக்கும் புதுமையா பெருமான் இருப்பான். எப்பவுமே நமக்கு இந்த வினையை ஊட்டுவதில் நாம எவ்வளவு லேட்டஸ்டா போறோமோ அவ்வளவு லேட்டஸ்டா யார் வருவா? பெருமான் வருவார். எப்படியாவது நம்ம செஞ்ச வினைய ஊட்டணும். இப்ப எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுட்டார். எதுல? செல்போன் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ல மொத்த வினையும் இறக்கிட்டார். மொத்த வினையும் இறக்கிட்டார். நம்ம 24 மணி நேரங்களில ஏறத்தாழ 12 மணி நேரத்தை கொன்று தீர்ப்பது இந்த செல்போன். புண்ணிய காலங்கள் அனைத்தும் வீணாய் போவது எதனால? இந்த செல்போனாலதான். நமக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, பூசைக்கு நேரம் இல்லை, பூசைக்கு நேரம் இல்லை, பிஸி.
பூசைக்கு நேரம் இல்லை, வேலை செய்யறதுக்கு நேரம் இல்லை, சாப்பிட நேரம் இல்லை, தூங்க நேரம் இல்லை. ஆனா செல்போன் பார்க்கறதுக்கு மட்டும் நேரம் இருக்கு. இது யாரும் விதிவிலக்குங்க, இதுக்கு யாருமே விதிவிலக்கு இல்லை, எல்லாருக்கும் இது பொருந்தும், எல்லாருக்கும் இது பொருந்தும். ஏன்னு கேட்டா பெருமான் பார்த்தாரு, உங்க நேரத்தை ரொம்ப வெளியே போயெல்லாம் வினையை கழிக்காதீங்க ஐயா, உட்கார்ந்த இடத்துலயே கழிங்க அப்படின்னு என்ன செஞ்சிட்டாரு, அந்த செல்போனை கொடுத்து ஃப்ரீ டேட்டா கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து காலி பண்ணிட்டாரு. நாம அவர் முடிவு பண்ணும்போது நாம என்ன செய்ய முடியும்? நாமளும் அப்படியே நிற்க வேண்டியதுதான். திருச்சிற்றம்பலம். அடுத்த வகுப்புல பார்ப்போம். சிவாய நம.
உள்ளம் ஓங்கிட மஞ்சளார் அடியார் வான்புகழ் நின்றதன்
வான்புகழாட்சி செய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, அறங்கள் ஓங்க, நத்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மலைவளம் சுரக்க மன்னன்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம்.